விஞ்ஞானம் எதுவும் இல்லாத காலத்திலேயே உலகிலேயே முதல் கருமாற்றம் சக்சஸ்ஃபுல்லா செஞ்ச டாக்டர் யாரு தெரியுமா? அவங்க வரலாறு தெரியுமா? திருமணமாகி பல வருடங்கள் குழந்தை பேறு இல்லாமல் இருக்கும் பெண்கள் இங்கு வந்தால் குழந்தை பேறு பெறுவார்கள். அது எங்கு தெரியுமா? இதோட பின்னணி வரலாறு பத்தி பாத்துருவோம். சோழ நாட்டின் வெட்டாற்றின் தென்பகுதியில் வாழ்ந்துட்டு வந்த தம்பதி தான் நித்துருவர் மற்றும் வேதிகை. ஒரு முறை வேதிகை கர்ப்பமாகறாங்க. அப்போ நித்துருவர் தன் வேலை நிமித்தமா வெளியில போறாரு. அந்த நேரம் பார்த்து ஊர்த்துவ பாதர் எனும் முனிவர் வந்து வாசலில் நின்று பிச்சை கேட்கிறாரு. வேதிகை நிறைமாத கர்ப்பிணிங்கிறதால அவங்க மெதுவா எழுந்து சாப்பாடு கொண்டு வந்து பிச்சை போட நேரம் ஆயிடுச்சு. அந்த முனிவருக்கோ இந்த வீட்டில் உள்ள பெண் நம்மை அலட்சியப்படுத்துகிறாளேன்னு நினைப்பு வந்துருச்சு. பிச்சை போடும்போது அந்த பெண் கர்ப்பமா இருக்கிறத அந்த முனிவர் பாக்குறாரு. என்னை இவ்வளவு நேரம் பசியோடு காக்க வைத்து அலட்சியப்படுத்திய உன்னுடைய கரு களையட்டும் அப்படின்னு சாபம் விடுறாரு. அந்த பெண்ணுக்கு வயிறு வலி வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே தன் இஷ்ட தெய்வமான அம்பிகை தேவியிடம் முறையிடுறாங்க. தன் நிலையை சொல்லி காப்பாத்த சொல்றாங்க. அப்போ அம்பிகை ஒரு மருத்துவச்சியாக தோன்றி தன் பக்தையான வேதிகையின் கருவை ஒரு பானையில் வச்சு பாதுகாக்கிறாங்க. அப்போ கலைந்திருந்த அந்த கரு ஒரு குழந்தையாக மாறி தான் உலகில் காலடி எடுத்து வைக்க வேண்டிய நேரத்தில் அழகான குழந்தையா பிறக்குது. அந்த குழந்தைக்கு நைத்ருவன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. வேதிகையின் கர்ப்பத்தை ரட்சித்து காத்த அந்த அம்பிகைக்கு அன்னையிலிருந்து கர்ப்ப ரட்சாம்பிகையின் பேர் வந்துச்சு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள இந்த கோவிலுக்கு குழந்தை பேர் கிடைக்காத பெண்கள் வந்து அம்பிகையை வழிபட்டு கோவிலில் தரும் நெய்யை உண்ண குழந்தை பேர் உண்டாகும்னு சொல்றாங்க.